விடிச்சிக்கா அவள் ஒரு ஐட்டம். ஐயோ, அவள் ஒன்றா நம்பர் ஐட்டம். 1.5 வருஷமாக நான் தான் திருத்தி வச்சுருந்தேன். இப்போ திருப்பி போய் ஐட்டமாக மாறுவான்னு நினைக்கிறேன். எவனும் விட்டுறாதீங்கடா. எப்பயுமே கழுகு பார்வை பார்த்துக்கிட்டே இருங்க. அவளை சுற்றி வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. எங்கேயாவது அவள் போனா வந்தானா என் நம்பர் சொல்லியிருக்கேன்ல, அண்ணனுக்கு ஒரு போனை போடு. அங்கேயே வந்து விளக்க மாத்திலேயே உச்சந்தல அவள் என்னை அடித்ததுக்கு அவளை பள்ளிக்கு பள்ளி வாங்கியே தரணும். உச்ச மண்டையில் நச்சு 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 நச்சுன்னு அவளை வந்து அடிக்கலை. என் பேர் சிக்கா இல்லைடா. அதையும் உங்களுக்கு லைவில் போட்டு விட்றேன்டா. சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கடா. மாமோ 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 மாமோயா. ஏம்மா நேற்றுலேருந்து பிரச்சனை வலுவாக போய்கிட்டு இருக்கு, உங்களுக்கே தெரியும் சரியா? இந்த சிங்கிள் தாங்கிறது அவளுக்கு காமெடியாக போட்டது. அவள் ஒரு எருவு மாட்டு சிரிக்கி, அவள் சிங்கிளா நான் கேட்குறேன். ஆ, 7 கழுத வயசாகி 2 கொட்டையை பிதுக்கிட்டு 2 புழுக்கையை பிதுக்கி போட்டுட்டு இன்றைக்கி வந்து நான் சிங்கிள் சிங்கிள்னு சொன்னால் இது என்ன நியாயம்? ஆ, அறிவு இருக்கா கொஞ்சமாவது? ம், முட்டாள். சிக்கா சூர்யா மாதிரி பேசுங்க கொஞ்சம். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, அப்படியே லைவை போடுவா. லைவை போட்டு அப்படியே 10 நிமிஷம் இஞ்சி தின்ன குரங்கு இருக்கும்ல, அதை மாதிரி அப்படியே உக்காந்தே இருப்பா. கமாண்டும் படிக்க தெரியாது, ஒரு இலவும் தெரியாது. அப்படியே பாப்பா. இங்கிலீஷ்லையா போடுவாங்க, அப்படியே மேலே இங்கேயும் அப்படியே பாப்பா, என்னமோ போடுறாங்க அப்படிம்பா. தமிழில் போடுவாங்க 4 கமாண்டு, அதுலேயும் 4 பேரும் கிழிச்சிருப்பாங்க. அப்படியே பாப்பா, என்னடா அவங்க 4 பேரும் கிழிச்சிருக்காங்க, என்ன தான் செய்கிறது அப்படிங்கும்போது அஞ்சாவதாக ஒருத்தி வருவா. அவள் வந்து, அக்கா நீங்கள் ரொம்ப பியூட்டிஃபுல், அழகாக இருக்கீங்க அப்படிம்பா. ஆ ஓகேடா செல்லம், தேங்க்யூடா செல்லம், ஆ ஆ ஆ அப்படிம்பா. கொணட்டுவா கொத்தமல்லி, நம்மளுக்கு தெரியாதா? ஒரு லைவு முழுசாக இங்கிலீஷ் கமெண்ட்டை படித்து போட சொல்கிறா, பார்த்துருவோம். ம் ம் மாமா சிக்கா ரவுடி பாபி டாட் 22வா? மாமா சிக்காவா? டேய், இது யார் ஐடிடா? சூர்யா ரவுடி பேபி அவள் ஐடி மாதிரி தான்டா தெரியுது, ஒரிஜினல் ஐடி மாதிரி தான்டா தெரியுது. விளக்கமாறு பிஞ்சு போயிடும். என் லைவுக்கு வந்தேன்னா உனக்கு விளக்கமாறு பிஞ்சிரும். உன் லைவில் வர்றது நான் கிடையாது, ஃபேக் ஐடி சரியா? நல்லா புரிஞ்சுக்க. உனக்கு கமெண்ட் நான் யார் லைவுக்குமே போய் கமெண்ட் பண்ண மாட்டேன், நல்லா தெரிஞ்சுக்கிறணும். தயவு செய்து என் லைவுக்குள்ளே வந்தேன்னா செருப்படி வாங்கிடுவேன். ஒழுங்காக ஓடி போயிரு, இப்படியே ஓடிரு. நான் இப்போ தான் நிம்மதியாக இருக்கேன், நிம்மதியை கெடுக்கணும்னு பார்க்குறியா? சிங்கிளாம்ல சிங்கிள், மானங்கட்ட சிங்கிள். ஏண்டி ஈத்தர சிரிக்கி, உனக்கெல்லாம் சிங்கிள்னா என்னன்னு தெரியுமாடி? ஆ, அறிவு இருக்கா உனக்கெல்லாம்? பிள்ளை வைக்காதவங்க ஒருத்தவங்க முரட்டு சிங்கிள்னு கூட கேள்விப்பட்டிருக்கோம். வெர்ஜின், எங்கேயும் போகாதவங்க, படுக்காதவங்க, பழகாதவங்க, அவங்க பேர் தான் சிங்கிள். 1.5 வருஷமாக உன்னை போட்டு தள்ளியிருக்கேன், அப்புறம் என்ன சிங்கிள் நொங்கிள்?
சிக்கா விளக்கமாறு அடி எப்படி இருந்துச்சு? விளக்கமாறு அடி எப்படி இருந்துச்சா? உனக்கு செருப்பு அடிச்சு, செருப்பால் அடித்து உனக்கு காட்டுறேன்டி. நீ ஒரிஜினல் ஐடி தாண்டி, சூர்யா ரவுடி பேபி .22 நீ ஒரிஜினல் ஐடி தான். உனக்கு இருக்குடி விளக்கமா தடி காட்டுறேன். என்கிட்டயே கேட்குறியா? உன் ஐடியிலேருந்து வர்றங்கிறதான் தெரியுது. உன் உண்மையான ஐடி தான் அது. உனக்கு ஒரு நாளைக்கு இருக்குது. என்ன அவ்வளோ கேவலமாக போயிருச்சு உனக்கு? ஏண்டி 1.5 வருஷமாக குடும்பம் நடத்துங்கிற ஒரு நன்றி விசுவாசம் எதுவும் இல்லாத நாய் நீ. எச்சக்கலை விளக்கமா தேடி எப்படி இருந்துச்சாம்ல? உனக்கெல்லாம் நான் கேவலமாக போயிட்டேன். அப்போ பிடுங்கிட்டு உன்னை 4 சாத்து சாத்து இருந்தேன்னு வைவேன். இன்னைக்கு நீ வந்து தரமட்டமாக போயிருப்ப, நான் உயர்ந்திருப்பேன். பட்ட அவமானத்துக்கு ஒரு நாளாவது உனக்கு பதில் இருக்குது கண்டிப்பாக. பண்ணுறேன். சூர்யா அண்ட் அவ தம்பி குமரேசன் சேர்ந்து உங்களை லைவில் கேவலமாக கிண்டல் பண்ணுறாங்க. அவங்கள கிளிங்க நல்லா. குமரேசா, உனக்கு ஒரு எச்சரிக்கை நான் சொல்கிறேன் கேட்டுக்க. உன்னைய கிழிக்கலை இது வரைக்கும் நான். திருப்பி நான் கிழிச்சேன்னு இவன் குட்டை பயலை உன்னை அப்படியே விரலை வச்சு அப்படியே நசுக்கிடுவேன். தரையோட தரையாக போயிடுவேன். 1.5 அடி உலக்கு பானை மாதிரி இருந்துக்கிட்டு நீ அவ ஒரு 1.5 அடி, நீ ஒரு 1.5 அடி, 2 பேரும் சேர்ந்தீங்கனாலே 3 அடி தான் இருப்பீங்க. நசுக்கிடுவேன், நசுக்கி 2 பேர்த்துக்கும் சொல்கிறேன். என்ன திமுறா அவங்க 2 பேர்த்துக்கும்? வர்றேன்டா. மேலூர் வந்தேன்னா கிளி கிளின்னு கிழிச்சு தொங்க விட்டுருவேன் பார்த்துக்க. குமரேசா, உன்னை இது வரைக்கும் நான் பேசுனதில்லை. தேவையில்லாமல் என் விஷயத்தில் வந்து தலையிடுற, என்னை லைவில் 2 பேரும் கிண்டல் பண்ணுறீங்கிறது என்னுடைய ஆதரவாளர்கள், என்னுடைய ரசிகர்களுடைய கோபம். தயவு செய்து இந்த பேச்சை, உங்கள் பேச்சை இதோட நிறுத்திக்கங்க. இனிமேல் தேவையில்லாமல் வந்தீங்கன்னு வைங்களேன், அறுத்து கிழிச்சு போடுவேன். எங்கள் அண்ணன் என் சகல ஜிபி முத்து சொல்கிற மாதிரி தான் அறுத்து கிழிச்சு விட்டுருவேன். கீழே உனக்கு ஐட்டம் இருக்காது பார்த்துக்க. அவ்வளோதான் சொல்ல முடியும்.